தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மரத்தில் லைட் எரியும் அதிசயத்தை பாருங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். இது ஒரு ஃபேன்சி லைட். மரங்களில் அந்த சீரியல் பல்பை சுற்றுற மாதிரி இது சுற்றுறாங்க. இது ஒரு பிளாஸ்டிக் டியூபுக்குள்ளே இந்த சீரியல் இருக்குது. மிகவும் அழகாக இருக்கிறது. கண்ணை கவரும் வகையில் உள்ளது. இது வந்து பொழுதுபோக்கு பூங்காக்கள், கடற்கரைகள் மற்றும் ஸ்டார் ஹோட்டலில் இந்த மாதிரி முன்னாடி இருக்க மரங்களில் சுற்றுறாங்க. மரங்களுக்கு கீழே உள்ள ஹோட்டல்களில் இந்த மரங்களில் வந்து இந்த லைட்டு சுற்றுறாங்க. நல்லா வெளிச்சம் அதிகமாக இருக்குது. நல்லா பார்ப்பதற்கு கவரும், கண்ணை கவரும் வகையில் உள்ளது. கிறிஸ்மஸ் மற்றும் பன் நியூ இயர் பண்டிகை காலங்களில் இந்த வண்ண விளக்குகள் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. மரங்களை சுற்றி இந்த வண்ண விளக்குகளை சுற்றுகிறார்கள். இதனால் மரங்களுக்கு ஏதும் பாதிப்பு கிடையாது. மிகவும் கண்ணை கவரும் வகையில் உள்ளது. ஆகவே பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் கண்ணை கவரும் வகையில் இந்த வண்ண விளக்குகளை வீட்டில் சுற்றி அலங்கரிக்கலாம். கடைகளில் சுற்றி கூட அலங்கரிக்கலாம். பார்ப்பவர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய வகையில் உள்ளது.